அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் வந்து துளசி செடிக்கு வந்து தீபம் ஏற்றிக்கிட்டு வர்றோம் அப்படின்றது நான் பதிவில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அந்த பதிவை போய் பாருங்கள். துளசி செடிக்கு காலையில் மட்டுமல்லாமல் சாயந்தர நேரத்துலையும் தீபம் ஏற்றுறது மங்களகரமாக இருக்கும். துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றும் பொழுது குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாமே வந்து அகலும். குறிப்பாக பார்த்திங்கன்னா நிதி பிரச்சனை, பனவரவு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு ரெண்டு பேருமே வந்து ஒற்றுமையாக வாழ்க்கையை வந்து நடத்துவாங்க. வீட்டில் வளர்க்கக்கூடிய முக்கியமான செடின்னு பார்த்தீங்கன்னா துளசி செடி தான். இந்த துளசி செடிக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க. வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணம் வந்து போகும். துளசி செடிக்கு பக்கத்தில் நெய் தீபம் ஏற்றும் பொழுது வீட்டில் வந்து இருள் நீங்கி லக்ஷ்மி தேவி நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. துளசி செடியின் வாசமுள்ள இடத்துல பார்த்திங்கன்னா தீய எண்ணங்களை விரட்டி நல்ல எண்ணங்களை நிலைநிறுத்துது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.